So I am Anushya from Nagercoil. So என்னோட லைஃப்பில் வந்து team Education வந்து ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ஸ். Because நான் வந்து என்னோட ஃபேமிலி லைஃப்பில் 6 இயர்ஸ் ஆஃப்டர் மேரேஜ் என்னால் வேலைக்கு போக முடியல. அதே மாதிரி எக்ஸ்பீரியன்ஸ் எல்லாமே அதோட ஸ்டாப் ஆயிடுச்சு. ஸோ ஆஃப்டர் that நான் என்ன பண்ண போகிறேன் அப்படின்னு இருக்கும்போது மேமோட ஸ்பீச் நான் ஃபேஸ்புக்கில் பார்த்தேன். ஸோ அது மேம் பேசுனது எல்லாமே எனக்காகவே சொன்னது மாதிரி இருந்துச்சு. என்னோட லைஃப்பில் நிறைய ஸ்ட்ரெஸ், எவ்ரி திங், ஒரு ரூம்லேயே அடைஞ்சிருந்த மாதிரி தான் நான் இருந்தேன். And family situation as well as backbone problem அப்படி நிறைய ஃபேஸ் பண்ணேன். டாக்டர் வந்து க்யூர் பண்ணவே முடியாது அந்த சுச்சுவேஷன் கூட சொன்னாங்க. 6 மந்த்ஸ் நான் வந்து மெடிசின் எடுத்தால் தான் க்யூர் பண்ண முடியும். அந்த சுச்சுவேஷன்லேருந்து நான் வெளியில் வர்றதுக்கு எனக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருந்தது team Education மட்டும்தான். So I am very very thankful to ma'am. And also one more thing I want to share. எப்போவுமே நம்மளால் முடியாது நம்ம அப்படி இருந்தோம்னா, நம்மளோட உடம்பு சப்போர்ட் பண்ணலான்னு இருந்தோம்னா கண்டிப்பாக நம்ம அந்த இடத்துலேருந்து நம்ம வெளியில் வரவே முடியாது. ஸோ இன்னைக்கு நானும் ஒரு டீச்சராக, அஸ் எ ரோபோட்டிக் ட்ரைனிங் டீச்சராக நான் ஒர்க் பண்ணுறேன்னா அதுக்கு பேஸ் கண்டிப்பாக நான் Montessori மேம்க்கு நான் கண்டிப்பாக வந்து thanks சொல்லணும். ஏன்னா இவ்வளோ தூரம் நான் பேசுகிறேன்னா அதுக்கு ஒரு ரீசன் வந்து மேம் தான் இருக்கும். So I am very very thankful. உங்களால் என்ன முடியும், உங்களால் முடியும் அப்படின்னு நீங்கள் கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். எல்லாமே நம்மளால் முடியும்.